18ஆம் நூற்றாண்டின் இந்தியாவின் இதயத்தில் காட்சி வேகமாக மாறிக்கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் சக்திவாய்ந்த முகலாய் பேரரசு வீழ்ச்சியடைவதற்காக இருந்தது. பிராந்திய அரசுகள் தலைமைத்துவத்திற்காக போட்டியிடுகின்றன மற்றும் ஐரோப்பிய வர்த்தக நிறுவனங்கள், பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு வேகமாக பேரரசு சக்திகளாக மாறி வந்தன. இந்த குழப்பத்தின் நடுவில், மேசூர் பசுமையான தென் மாநிலத்தில், அந்த காலத்தின் மிகப்பெரிய இராணுவ தலைவர்களில் ஒருவராக மாறிய ஒரு எதிர்பாராத நபர் எழுந்தார். ஹைதர் அலி கான், குறைந்த படிப்பறிவுடைய ஒரு படைவீரர், ராஜகுமாரர்களையும் படைத்தலைவர்களையும் தோற்கடித்து, பிரிட்டிஷ் குடியரசு ஆசைகளுக்கு சவால் அளித்தும், வரவிருக்கும் தலைமுறைகளை ஊக்குவித்தும் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கினார். ஹைதர் அலியின் தோற்றம் சாதாரணமாக இருந்தது. அவர் சுமார் 1720ஆம் ஆண்டில் பெரும்பாலும் புடிகோட்டையில் பிறந்தார் மற்றும் அவர் படைத்தலைவர் வோடேயார் வம்சத்தின் சேவையில் ஒரு குத்தகைப் படையினர் ஆன படைத்தலைவர் பத்மநாப் ஃபதே முஹம்மதின் மகன் ஆவார். அவரது ஆரம்ப வாழ்க்கையில் அவரை உயர்ந்த நிலைகளுக்கு கொண்டு செல்லும் எந்த சின்னமும் இல்லை. அரச குடும்பத்தில் பிறந்ததும் அதிகாரபூர்வ கல்வி இல்லாமலும் இருந்த போதிலும், ஹைதர் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டார், கண்டுபிடித்து, கேட்டுக்கொண்டு மற்றும் மிக முக்கியமாக, போராடி. அவர் தனது தொழில்முறை வாழ்க்கையை ஒரு குதிரைப் படை அதிகாரியாகத் தொடங்கினார், அங்கு தனது வீரத்தாலும் மற்றும் தந்திர நுண்ணறிவாலும் தனித்துவமாக திகழ்ந்தார். அந்த காலத்தில் மைசூர் படை பழமையான முறைகளின் கலவையாக இருந்தது, அது ஐரோப்பிய சக்திகள் துணைக்கண்டத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் பயிற்சி முறைகளை கொண்டு வந்ததால் விரைவில் பழையதாக மாறிக் கொண்டிருந்தது. ஹைதர் அலி மாற்றத்தின் காற்றை விரைவில் உணர்ந்தார். கர்நாடகப் போர்களால் இந்தியப் படைகள் ஐரோப்பிய இராணுவ அமைப்பின் அழிவூட்டும் திறனை அறிந்து கொண்டன. பல கன்டெம்பரரிஸ் உடன் வேறுபடியாக, ஹைதர் இந்த புதுமைகளை நிராகரிக்கவில்லை. அதற்கு பதிலாக, அவர் பிரெஞ்சு ஆலோசகர்களின் உதவியை பெற்றார், ஐரோப்பிய முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட கால்நடைப் படையின் ஒழுங்கு மற்றும் துப்பாக்கி சக்தியை ஆய்வு செய்தார் மற்றும் தனது படைகளில் ஃபிளின்ட்லாக் மஸ்கெட் மற்றும் கனமான துப்பாக்கிச் சிப்பிகளை அறிமுகப்படுத்தினார். அவர் ஒரு படையை சேர்த்து பயிற்றுவித்தார், அது நம்பகமானதோடு மட்டுமல்லாமல் நவீனமானதும் ஆகும், போர்க்களத்தில் சிறந்தவர்களை எதிர்கொள்ளக்கூடியது. இராணுவப் பொருட்களின் அவரது புரிதலும் சமமாக மேம்பட்டது. அவர் தனது விரிவுக்கு போராட்டத்தின் கொள்ளையை பயன்படுத்தினார், தனது படைக்கு நல்ல சம்பளம் மற்றும் நன்கு உபகரிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தினார். ஹைதரின் எழுச்சி அரசியல் நுண்ணறிவோடு மட்டுமல்லாமல் இராணுவ திறனின் விளைவாகவும் இருந்தது. மைசூரின் பெயர் பாசாளி வோடையார் மெதுவாக பலவீனமானார்கள், அவர்களின் ஆட்சி உள்நாட்டுக் கலகங்களாலும் வெளிப்புற அச்சுறுத்தல்களாலும் பலவீனமானது. 1761 இல் மூன்றாவது பானிபத் போரில் மராத்தாக்களின் தோல்விக்குப் பிறகு, ஹைதர் வாய்ப்பை பயன்படுத்தினார். அவர் வோடையாரின் பிரதமரை நீக்கி, சிங்காசனத்தின் பின்னணியில் உண்மையான அதிகாரத்தை நிறுவினார் மற்றும் வோடையார் அரசரை ஒரு குறியீட்டு நபராக வைத்தார், இதனால் சட்டப்பூர்வத்தன்மை நிலைத்திருந்தது மற்றும் முழுமையான கட்டுப்பாடும் தொடர்ந்தது. இந்த நடவடிக்கை புரட்சிகரமானது, இது பாரம்பரியத்தை நடைமுறை அதிகார மறுசீரமைப்புடன் இணைத்தது. ஹைதர் தலைமையில், மைசூர் எல்லைகள் வேகமாக விரிந்தன. அவர் கேலாடி நாயக் அரசை கைப்பற்றினார், இதனால் அந்த பகுதியை மீண்டும் வலுப்படுத்தினார். மல்பார் கடற்கரையில் அவர்களின் வெற்றி முக்கியமான துறைமுகங்களை திறந்தது, இதனால் பணமும் சர்வதேச வர்த்தகமும் கிடைத்தன.
கிருஷ்ணா நதிக்கு கிழக்கே வடக்கே முன்னேறி, மைசூரின் செழிப்பை அதிகரிக்கும் பகுதிகளை பாதுகாத்தார். ஹைதர் கடற்படை சக்தியின் முக்கியத்துவத்தையும் புரிந்துகொண்டார். அவர் தனது நலன்களை பாதுகாக்கவும் போட்டியாளர்களுக்கு சவால் விடவும் ஒரு சிறிய ஆனால் திறமையான கடற்படையை உருவாக்கினார். மிகவும் பிரபலமாக, அவர் இராணுவ ராக்கெட்டுகளின் மேம்பாட்டில் முன்னணி பங்கு வகித்தார். பின்னர் அவரது மகன் தீப்பு சுல்தான் அழிவூட்டும் தாக்கத்துடன் பயன்படுத்திய தொழில்நுட்பத்தை மேம்படுத்தினார். இது ஐரோப்பிய படைகளையும் ஊக்குவித்தது. ஆனால் ஹைதர் அலியின் ஆசைகள் அவரை இறுதியில் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடன் மோதும் நிலைக்கு கொண்டு வந்தன. அது இந்தியாவில் காலனிய சக்தியாக எழும் நட்சத்திரமாக இருந்தது. முதல் ஆங்கில் மைசூர் போர் 1767 இல் வெடித்தது மற்றும் பிரிட்டிஷர்கள் விரைவில் ஹைதராபாத்தின் நிசாம் மற்றும் மராத்தாக்களுடன், இரு சக்திவாய்ந்த பிராந்திய சக்திகளுடன் கூட்டணி அமைக்க முயன்றனர். இருப்பினும், ஹைதர் தன்னை இரு டிப்ளோமாட்டிக் மற்றும் தந்திரவியலில் திறமைசாலியாக நிரூபித்தார். அவர் மராத்தாக்களுக்கு சரியான நேரத்தில் பணம் கொடுத்து அவர்களை செயலிழக்கச் செய்தார் மற்றும் திறமையான பேச்சுவார்த்தைகளின் மூலம் நிசாமை பிரிட்டிஷ் பக்கத்தை விட்டு விலகச் செய்தார். ஹைதரின் பார்வை எப்போதும் நடைமுறைபூர்வமாக இருந்தது. மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தழுவி, மைசூரின் இருப்பும் சக்தியும் முதன்மை எனக் கருதியது. முதல் ஆங்கிலோ மைசூர் போரின் உச்சி தரம் நாடகமாய் இருந்தது. 1769 இல் ஹைதர் அலி மதராஸ் கதவுக்கு முன்பாக ஒரு மின்னல் வேகமான குதிரை படையெடுப்பை நடத்தினார். இது தென் இந்தியாவில் பிரிட்டிஷ் வலுவான கோட்டை ஆகும். அவரது இந்த துணிச்சலான நடவடிக்கை பிரிட்டிஷர்களை ஆச்சரியப்படுத்தியது. அவர்கள் சமாதானத்தை கோர்ந்து ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்து செய்ய வைக்கப்பட்டது. இதில் பரஸ்பர பாதுகாப்பு விதி இருந்தது. அது அடிப்படையில் மைசூரை சமமான பங்குதாரராக அங்கீகரித்தது. இது ஒரு குதிரை அதிகாரியாக மட்டுமே துவங்கிய ஒருவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை ஆகும். இருப்பினும், அந்த சமாதானம் திடீரென நிலைத்திருந்தது. பிரிட்டிஷ் மோசடி விரைவில் உடன்படிக்கை விதிகளை மீறி, அடுத்த போருக்கு மேடை அமைத்தது. ஹைதர் அலியின் ஆட்சியினை வெறும் இராணுவ புதுமைகளால் மட்டுமல்லாமல் பொருளாதார மேலாண்மையின் ஆழ்ந்த புரிதலாலும் அடையாளப்படுத்தலாம். இது அவருடைய தனித்துவமான வெண்கல நாணயத்தில் பிரதிபலிக்கிறது. நகரம் மற்றும் பட்டணம் போன்ற இடங்களில் உருவாக்கப்பட்ட இந்த நாணயங்கள் பாரம்பரிய யானை படத்தை கொண்டிருந்தன. இது மைசூரின் அரச குடும்பத்தின் சின்னமாக இருந்தது. ஆனால் அவற்றில் ஹைதரின் ஆட்சியை தனித்துவமாக்கும் விசித்திர அம்சங்கள் இருந்தன. அவருடைய நாணயங்களில் யானை பொதுவாக வலப்புறம் நடந்து கொண்டிருப்பதாக காணப்பட்டது. பெரும்பாலும் அதன் வால் உயர்த்தப்பட்டிருந்தது, ஒரு நுணுக்கமான ஆனால் முக்கியமான வேறுபாடு. நாணயத்தின் பின்புறத்தில் பாரசீக எழுத்துக்களில் அந்த நாணயத் தொழிற்சாலை பெயர் மற்றும் சில நேரங்களில் ஆட்சியாளரின் பெயர் எழுதப்பட்டிருப்பது ஹைதரின் அதிகாரத்தை உள்ளூர் பாரம்பரியத்துடனும் பரப்பலான பாரசீக கலாச்சாரத்துடனும் இணைத்தது. இந்த நாணயங்கள் வெறும் பணமாக அல்ல, அவை அரசியல் கருவிகளாக இருந்தன. ஹைதரின் சட்டப்பூர்வத்தன்மையை நிலைநாட்டி பழையதை புதியதுடன் இணைத்தன.
ஹைதர் அலியின் சக்தி அதிகரித்தபோது, அவன் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மைசூரை அழுத்த முடியாத பிரிட்டிஷ், ஹைதரை தனிமைப்படுத்தி பலவீனப்படுத்தும் முயற்சிகளை தொடர்ந்தனர். 1779 இல் பிரிட்டிஷ் மகே துறைமுகத்தை கைப்பற்றியது ஒரு மூலோபாய தாக்குதலாக இருந்தது. இது ஹைதரின் பிரெஞ்சு ஆயுதங்கள் மற்றும் ஆதரவின் வழங்கலை துண்டித்தது. இதற்கு பதிலாக, ஹைதர் பிரெஞ்சு, மராத்தா மற்றும் நிசாமுடன் ஒரு பெரிய கூட்டணி அமைத்தார். இந்திய அரசியலின் மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை மீண்டும் வடிவமைத்துக் கொண்டார். இரண்டாவது ஆங்கில் மைசூர் போர் கடுமையாக இருந்தது. ஆனால் ஹைதரின் உடல் நலம் குறைந்து கொண்டிருந்தது. அவர் 1782 இல் இறந்தார் மற்றும் தனது மகன் தீப்பு சுல்தானுக்கு போராட்டத்தை தொடர விடுவித்தார். இன்று ஹைதர் அலியை இந்தியாவின் மகத்தான போர்வீரர்களில் ஒருவராக நினைவுகூரப்படுகிறார். எதிர்ப்பு, புதுமை மற்றும் உழைப்பான ஆசையின் சின்னமாக. அவரது கதை காண்கிறது பார்வை, தைரியம் மற்றும் தனது மக்களுக்கு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பால் என்ன சாதிக்க முடியும் என்பதை. பண்டைய ஸ்ரீரங்கபட்டணத்தின் சுவர்களில் சூரியன் மறையும் போது, ஹைதர் அலியின் சமாதி அவரது பாரம்பரியத்தின் அமைதியான காவலராக நிற்கிறது. அந்த எழுத்தறிவில்லாத படைத்தலைவர் ஒரு பேரரசை சவால் செய்த கதை, சக்தியின் உண்மையான வடிவம் மற்றும் எதிர்ப்பின் நிலையான உணர்வை புரிந்துகொள்ள விரும்பும் அனைவரையும் ஊக்குவித்து மயக்கும். அடுத்த முறையில் எங்களுடன் இணைந்திருங்கள், நாம் வரலாற்றின் சுவாரஸ்யமான உலகத்தில் ஒரு நாணயத்தை ஒரு நேரத்தில் ஆராய்வோம். ஒவ்வொரு நாணயமும் தனித்துவமான கதை கூறுகிறது, அதன் வடிவமைப்பு, பொருள் மற்றும் கண்டங்களின் பயணத்தின் மூலம் ஒரு காலத்தின் சாரத்தை பிடிக்கிறது. பழமையான பேரரசுகளிலிருந்து நவீன நாடுகளுக்கு, இவை சிறிய கலைப்பொருட்கள் நூற்றாண்டுகளாக மக்களின் வெற்றி, போராட்டம் மற்றும் அன்றாட வாழ்க்கையை வெளிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு நாணயமும் கடந்த காலத்தின் ஒரு ஜன்னலை திறக்கும். எங்கள் அடுத்த ஆராய்ச்சியை தவறவிடாதீர்கள். நிறுத்தம் 1 வினாடி, நிறுத்தம் 1 வினாடி.